Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை நேர்மையா அடிமையா. எழுத்தாளர் சுஜாதா அவர்களோட வீடு. தயங்கி தயங்கி தன் கணவர்கிட்ட கேட்டாங்க திருமதி சுஜாதா, என்னங்க நான் ஒன்று கேட்டால் அதை தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களே அப்படின்னு. மனைவியை திரும்பி கூட பார்க்காமலேயே சுஜாதா அவர் என்ன கேட்க போற அப்படின்னு கேட்டார். இப்போ நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போனாரே உங்க நண்பர், அவருக்கு நீங்க தானே அட்வைசர் அப்படின்னு அவங்க கேட்டாங்க. அவருக்கு இல்லை, அவர் கம்பெனிக்கு அப்படின்னு அவர் சொன்னார். திருமதி மௌனம் காத்தாங்க. அவர் சொன்னார், சரி என்னமோ கேட்கணும்னு சொன்னியே அப்படின்னு கேட்டார். அவங்க ஆமாம் அப்படின்னு அமைதியாக சொன்னாங்க. சரி கேளு சீக்கிரம் அப்படின்னு அவர் சொன்னார். ஒன்றும் இல்லை, அவர் புறப்படும் போது ஒன்று சொல்லிட்டு போனாரே அதுதான் அப்படின்னு அவங்க இழுத்தாங்க. என்ன சொன்னார், எனக்கு எதுவும் ஞாபகம் இல்லையே அப்படின்னு சுஜாதா சொன்னார். சுஜாதா தன்கிட்ட போட்டு வாங்குவதை திருமதி நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுதாங்க அந்த வீடு விஷயம் அப்படின்னு அவங்க இழுத்தாங்க. எந்த வீடு அப்படின்னு சுஜாதா கேட்டார். நம்ம வீட்டுக்கு எதிரில் இருக்கிற அந்த மூணு பெட்ரூம் வீடு அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ம் அப்படின்னு சுஜாதா ஒன்றுமே பேசாமல் அமைதி காத்தாரு. அந்த வீட்டை அவரே விலை கொடுத்து வாங்கி அதை நம்ம பேருக்கு முடிச்சு தரேன்னு அப்படின்னு அமைதியாக இழுத்தாங்க. நம்ம வீட்டுக்கு வந்த என்னோட நண்பர் சொல்லிட்டு போனார் அதுதானே அப்படின்னு அவர் கேட்டார். ஆமாம் அப்படின்னு அமைதியாக அவங்க சொன்னாங்க. எதனால் அப்படி சொல்லிட்டு போறாரு அப்படின்னு அவர் கேட்டார். உங்க மேலே உள்ள அபிமானம்தான் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. சரி இப்போ நாம இருக்கிறது அப்படின்னு அவர் கேட்டார். இது நம்ம சொந்தமாக வாங்கின வீடு அப்படின்னு அவங்க சொன்னாங்க. எத்தனை பெட்ரூம் அப்படின்னு கேட்டார். மூணு பெட்ரூம் வீடு அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இது வசதியே இல்லையா அப்படின்னு அவர் கேட்டார். இருக்கு, ஆனாலும் அதையும் சேர்த்து வாங்கினா ஆறு பெட்ரூமா இன்னும் வசதியா அப்படின்னு அவங்க பேச உடனே ம் அப்படின்னு அவர் சத்தம் மட்டும் வந்தது. அவங்க அமைதியாக இருந்தாங்க. நாம் எதுவும் பணம் செலவு பண்ண போகிறது இல்லையே, உங்கள் நண்பர்கள் தானே பணம் கொடுக்க அப்படின்னு ஆரம்பித்து நிறுத்திட்டாங்க. சட்டென்று மனைவியை நோக்கி திரும்பி பார்த்தாரு சுஜாதா. இதை பாரு, நான் அவர் கம்பெனிக்கு அட்வைசர், அதுக்கு மாதம் மாதம் சம்பளம் கொடுக்குறாரு, வாங்கிக்கிறேன், புரியுதா அப்படின்னு சொன்னார். அவங்க அமைதியாக எதுவும் பேசாமல் நின்னாங்க. நாம் உழைக்கிறதுக்கு ஒருத்தர் பணம் கொடுத்து அதை நம்ம வாங்கிக்கிட்டா அதுக்கு பேர் நேர்மை. ஆனால் நம்ம உழைக்காமலே ஒருத்தர் பணம் கொடுத்து அதை நம்ம வாங்கிக்கிட்டா அந்த நிமிஷத்துல இருந்து நாம அவங்களுக்கு அடிமை அப்படின்னு சொன்ன உடனே அவங்க எதுவுமே பேசலை. இப்போ சொல்லு, நீ இந்த உலகத்துல நேர்மையா வாழணும்னு ஆசைப்படுறியா இல்லை அடிமையா வாழணும்னு ஆசைப்படுறியா அப்படின்னு அவர் கேட்டார். அவங்க நேர்மையா தான் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இனிமே இதை பற்றி பேசாத அப்படின்னு சுஜாதா சொன்னார். இது திருமதி சுஜாதா அவர்களோட அனுபவங்களிலிருந்து எடுத்தது.
இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.